Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்ல நாட்டுப்பழம், நல்ல பழுத்த நாட்டுப்பழத்தை வச்சு ஒரு பால் பழம் தான் செய்ய போகிறேன். அதாவது நல்ல இந்த பழத்தை தோலை உரித்து நல்லா கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி இதை வந்து திருகி பால் எடுக்கணும். நல்லா பால் எடுத்து அப்புறமா வந்து நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து நல்லா ஜூஸியாக குடித்தா ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. நல்லா சூட்டை தணிக்கும், நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு போட்டு எல்லாம் பனை வெல்லம் இதை போட்டு ஏதாவது நம்ம இந்த ஜூஸ் மாதிரி குடித்தோன்னா பால் பழம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் வந்து. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். முதல்ல இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வரலாமா? ஒரு கப்பு தேங்காய் துருவி எடுத்தாச்சு. இதை மிக்சியில் பால் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. தேங்காயில் ஒரு நாலு ஏலக்காய் போட்டு அரைக்கலாம்.
கிடா விருந்து போடுவோமா? சொல்லுப்பா. நீனு அண்ணன் அண்ணி எல்லாம் சொல்லிட்டா அமோகமா கிடா விருந்து வச்சிடலாம். சந்தோஷமா விருந்து வைக்கலாம். என் மவன் ஒருத்தன் ஜெயில கிடக்குறான். அதை பத்தி நம்மளுக்கு என்ன கவலை? நம்ம நல்லா கிடா விருந்து வச்சு ஊக்க பிடிக்க சாப்பிடலாம். வச்சிடலாமா? சொல்லு பண்ணி சொல்லு. வச்சிடலாமா? வச்சிடலாமா? வச்சிடலாமா?
ஏண்டா, எதை எதோட கொண்டு போய் முடிச்சு போடுறடா? யாரும் உன்னை ராஜிக்கு கறி விருந்தெல்லாம் வைக்க சொல்லவும் இல்ல, யாரும் குமார நினைச்சு வருத்தப்படாமலும் இல்ல.
அத்தா, யாருக்குமே என் பையன் நினைச்சுலாம் கவலை கிடையாது. அவன் கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதான் கடைசா கூட தப்பா நினைச்சுக்காங்க. மவ ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்குறப்பதான் உங்களுக்கு பாசம் பொங்கி வரும்னு நினைச்சா. ஆனா இதே பாசம் பொத்துன்னு வந்துச்சுங்க. பிள்ளைங்க எனக்கு தெரியுது. அதை நான் அனுபவிச்சுக்கிறேன். நீங்களும் உங்க மகனும் சந்தோஷமா இருங்க. அண்ணி சந்தோஷமா இருக்க. நானு எப்படியோ போறேன்.
டேய் போது நிறுத்துடா, பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காத.
நான் ஏன் பேசணும்? நான் ஏன் பேசணும்?
டேய் நானும் பாத்துட்டு தான்டா இருக்கேன். கொஞ்ச நாளா நீ ரொம்ப பேசிட்டு இருக்க. பாவண்டா முத்து, அவன் உன் வார்த்தையிலே குத்தி கிழிச்சிட்டு இருக்க. இன்னைக்கு வரைக்கும் குமாருக்காக வக்கீலு போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சிட்டு தான் இருக்கான், தெரியுமா உனக்கு?
ஆத்தா, இம்புட்டு நாள் அலைஞ்சது வேற. இனிமே அண்ணன் எதுவும் பண்ணாது. அதான் பாச மவளும் அன்புள்ள அப்பாவும் வந்து சேர்ந்தாங்கல்ல. இனிமே அண்ணன் யாருக்காகவும் எதுக்காகவும் எதுவும் பண்ணாது. ஆத்தா, எனக்கும் என் மவனுக்கும் ஒரு துரும்ப கூட எதுவும்.
ஒரு ஆறு ஆறு பழம் எடுத்திருக்கேன். இப்போ நாட்டு வாழைப்பழம், நல்லா பழுத்த பழம். இதை நல்லா கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு வந்து இந்த தேங்காய் பாலில், இந்த இருக்கு பாருங்கள் தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலில் எடுத்து மிக்ஸ் பண்ணி
எல்லாம்
அண்ணி, என்னன்னா
ஜூஸ் ஜூஸாக நம்ம குடிக்கணும்.
எல்லாத்தையும் நீ ஒன்றும் பெருசா
பால் பழம்னு சொல்லுவாங்களே அது, வெல்லமும் போட்டு நம்ம குடிக்கணும்.
யோசிக்க கூட செய்யாது.
முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாமா?
பத்தியோ அசிங்கப்படுத்தவே இல்லை. நீங்க அசிங்கம் பண்றதுல இருந்து அவன் காப்பாத்தி தான் இருக்கான். தயவு செஞ்சு அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. ம், அதை மட்டும் தான் நான் சொல்றேன்.
நாட்டு சர்க்கரை இந்த தேங்காய் பாலில் இப்போ போடலாம். ரெண்டு மூணு, ஒரு மூணு பேருக்கு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூட கொஞ்சம் போடலாம், கொஞ்சம் தித்திப்பாக நல்லா தான் இருக்கும். ஏலக்காயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறதுனால இதாக இருக்கும்.
ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாங்க.
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு.
இவளை பாரு, இவளும் பத்து லட்சம் லோன் போட்டு புள்ளைகளுக்கு உதவி பண்ணிருக்கா.
இதை தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணணும்.
ராஜி, ரொம்ப நன்றிமா. எனக்கு எதுக்கு தான் நன்றி?
நல்லா அருமையாக சுவையாக நல்லா செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் ஒரு வாழைப்பழம் ஜூஸ் தான். பால் பழம், தேங்காய் பழம், தேங்காய் பாலை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரையும் சேர்த்து ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து ஊற்றிருங்க. செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதுக்கு செஞ்சு குடிச்சு பாருங்கள். அப்புறமா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியும் உங்களுக்கு இது எப்படின்ட்டு. நல்லா உடல் சூட்டை தணிக்குங்க. தொண்டெல்லாம் கட்டிக்கிட்டு கரகரன்ட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இது நீங்கள் செஞ்சு குடிச்சோன்னா நல்லா கேட்கும், நல்லா குணமாகும். அருமையான ஒரு பானம்தான்.
என் பேர் ராணி, நான் ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு அந்த யூரின் லீக்கேஜ்னால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். டாக்டர் கிட்ட போன உடனே அடல்ட் டைப்பர் ஷிஃப்ட் பண்ண சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க.
இதில் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சானுங்க ரொம்ப செம்ம செம்மையாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கூலிங்கில் நம்ம குடித்தோன்னா நல்லா அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, வணக்கம்.